உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
Kanni rasi அன்பர்களுக்கு வருடத்தின் இறுதி மாதமான இந்த டிசம்பர் மாதம் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் முழுமையாக நிறைவடைவதற்குண்டான ஒரு நேரம் அப்படின்றது நெருங்கி கொண்டே இருக்கு. இந்த kanni rasi அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல அனுபவிக்காத சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கடந்த ஒரு எட்டு மாதத்துல அனுபவிச்சிருப்பாங்க. அந்த எட்டு மாதம்ன்றது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு மாதமாக இருந்திருக்கும். அந்த எட்டு மாதத்துல இவர்களுக்கு இருந்த அதிகப்படியான ஒரு தொந்தரவுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த மன ரீதியான தொந்தரவுகள், அடுத்து கடன் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள், தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டத்தை அனுபவித்தவர்களும் இந்த kanni rasi என்பர்கள் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல ஆரம்பித்த அந்த தொழிலாகப்பட்டது ஒரு ஆறு மாதத்திலேயே ஒரு நிறைவடைவதற்குண்டான ஒரு கால நெருக்கடியை சந்தித்த அன்பர்களும் இந்த kanni rasi என்பர்கள் தான். தொழில் ஆரம்பிச்ச உடனே கடன்ல அவதிப்பட்டு அந்த தொழிலை மூடுவதற்குண்டான ஒரு நேரமும் மிக எளிதாக வந்துருச்சு. ஆனா வளர்வதற்குண்டான ஒரு நேரம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு டைமாக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இவர்களுக்கு ஒரு அஹ் நிரந்தரமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது இவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நிரந்தர பிரச்சனையிலேயே அந்த ஒரு கடன் தொந்தரவுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். kanni rasi அன்பர்களினுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்க. அந்த kanni rasi அன்பர்களினுடைய குழந்தைகள் தன்னுடைய வாழ்நாள்ல அனுபவிக்காத சில அவமானங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த kanni rasi பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளை ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப அவங்களுக்கு கொடுத்திருந்திருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு அந்த குழந்தைகள் அனுபவித்த அந்த அவமானங்கள் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் விட அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு அவமானங்களாக இருந்திருக்கும். அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ இல்ல கல்வி பருவத்திலேயோ இல்ல அந்த காதல் போன்ற விஷயத்திலேயோ இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை இந்த kanni rasi பெற்றோர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடந்த ஒரு எட்டு மாதங்களாக இருந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. உங்களுடைய ராசி அதிபதி இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்துல மிகுந்த ஒரு மன நிம்மதியோட சில விஷயங்களை முயற்சி செய்யக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல அந்த தொழில்ல ஏதாவது மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள் வந்திருந்தது அப்படின்னா அதை பெரிய அளவுக்கு மனதுல போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அடுத்த கட்ட ஒரு சில முயற்சிகளை செய்யுங்க. இந்த டிசம்பர் மாதம் மிகப்பெரிய அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த kanni rasi என்பர்களுக்கு இவர்களினுடைய நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர், மூன்று கிரகங்களும் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சுயமாக ஒரு சின்ன ஒரு நிலமாவது வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா புதுசான ஒரு ப்ராப்பர்ட்டியை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த kanni rasi என்பர்கள் தன்னுடைய சொத்துக்கள்ல மிக பெரிய அளவுக்கு அக்கறை காட்டுவார்கள். ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு ஏமாற்றங்கள் அப்படின்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல ரெனோவேஷன் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு இழப்புகள் அப்படின்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு இருந்திருக்கும். அவர்களினுடைய வருமானம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விரய செலவுக்கு ஒரு ரெனோவேஷன் செய்து நம்மளுடைய வீடை புதுப்பிக்கலாம், இல்ல ஒரு வாடகை வருமானத்திற்கு ஒன்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்ச சில வேலையாகப்பட்டது இவர்கள் கை மீறி போகக்கூடிய அளவிற்கு அந்த வேலை உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்திருக்கும். இந்த மாதிரியாகலாம் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை தான் இந்த kanni rasi என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த kanni rasi என்பர்கள் நில ராசியை சார்ந்தவர்கள். இந்த நில ராசி அப்படின்னு சொல்லும் போது இவர்களுக்கு அந்த நடைப்பயணம் அப்படின்றது அதிகமாக பிடிக்கும். அதே சமயத்துல சொகுசாக வாழக்கூடிய சில வாழ்க்கை முறைகளும் இந்த kanni rasi என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆர்வமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். இவர்கள் இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல சில தலங்களுக்கு போயிட்டு ஒரு ஆஹ் நேர்த்தி கடன்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நில ராசியில இருக்கக்கூடிய அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தனியார் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில மாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரம். டிரான்ஸ்பர் ஆர்டர் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு தருணங்களும் இந்த kanni rasiயில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வெளியூர், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு சுமூகமான உறவை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து விவாகரத்து சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் இருந்து நிவர்த்தி அடைவதற்கும், விவாகரத்துக்கு போன வழக்குகள் எல்லாமே மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை செய்ய போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நிறைய ஒரு எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும், அடுத்து கான்ட்ராக்ட் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட சில தொழில்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த கன்னிராசி அன்பர்கள்ல அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப போல்டா இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே சமயம் ரொம்பவும் அதிகமான ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதனால ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு ட்ரெயினராகவோ ஒரு அட்வைசரியாகவோ இருக்கிறதுக்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அருமையான ஒரு வாய்ப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த டிசம்பர் மாதம் கிடைப்பதற்குண்டான ஒரு அரிய காலகட்டமாக இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய சில கடன் தொந்தரவுகளிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதானம் இழந்து செயல்பட்டு இருக்கிற கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக இந்த கன்னிராசி என்பர்களினுடைய ஒரு ஆஹ் எண்ணங்கள் ஆகப்பட்டது நிதானம் இழந்து செயல்பட்டு இருக்கு. ஒரு இடத்துல ரொம்ப அமைதியா போகக்கூடிய கன்னிராசி என்பர்களே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக ரொம்ப கோவப்படுறது, அங்க நிதானத்தை இழந்து சண்டை போடுறது, தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடுவது, இந்த மாதிரியாகலாம் தன்னை சார்ந்தவர்களோடு மிக அதிகமாக ஒரு கோபம் பெற்று பேசுவது, இந்த மாதிரியாகலாம் தன்னைத்தானே தன்னுடைய நிதானம் இழந்து செயல்படக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அவர்களுக்கு உண்டான சில மனநிலை சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு நீங்க இந்த டிசம்பர் மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்க வழிபாடு பண்றது நல்லது. அதாவது மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த வழிபாடு பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோடு ஒரு மன இணக்கத்தோடு செயல்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடோடு செயல்பட்டிருப்பீங்க. அடுத்து உங்களுடைய குழந்தைகளினுடைய ஒரு வளர்ச்சியில ஏதாவது ஒரு தடைகள் இருந்திருக்கும். இந்த மாதிரியாகலாம் இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு தான் இந்த மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு. இது உங்களுடைய இடத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல ஏதாவது லிங்கம் இருக்கு அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு சிவன் கோயில்லையுமே பாத்தீங்கன்னா ஒரு லிங்கம்லாம் வச்சிருப்பாங்க, பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க. அந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். இல்ல அப்படின்ற பட்சத்துல அதாவது திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். திருக்கடவூருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்றது நல்லது. அப்படி முடியாத பட்சத்துல நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல லிங்க வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். லிங்க வழிபாடு பண்ணும் போது வில்வ இலையில மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அந்த வில்வ இலை கட்டும் போது நீங்களே உங்களுடைய கையால கட்டும் போது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த லிங்கேஸ்வரர் வழிபாடு பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொந்தரவுகள் முழுமையாக நீங்கும். அடுத்து வேலையில இருக்கக்கூடிய சில மாற்றங்களும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்து, எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகள், பரிகாரங்கள் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி, குரு பத்தாம் இடத்துல, ராகு ஆறாம் இடத்துல, கேது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ டிசம்பர் மாதம் பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா குரு அதிவக்ரமாக பதினொன்றாம் இடத்துல முதல் ரெண்டு வாரம் பதினொன்றாம் இடத்துல அதிவக்ரமாக இருந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூன்றாம் இடத்துல பார்க்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம், பங்குதாரர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானத்தை குரு பார்த்து அந்த சனி அந்த பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளை, பிரச்சனை, மன மைண்டு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு இணைபுரியாத ஒரு ஒரி, இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய அமைப்பு வந்து கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து கொஞ்சம் படிப்படியாக அந்த குருவின் பார்வை பெறுவது டிசம்பர் முதல் ரெண்டு வாரமும் இருக்கிறது. ஸோ அது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் இல்லறத்தில் வந்து சில கருத்து வேறுபாடுகள்னால் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், மாமனார் மருமகனாக இருக்கட்டும், மாமியார் மருமகளாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் பேட்சப் பண்ணிக்கக்கூடிய கொஞ்சம் பரஸ்பர அன்பும் அக்கறையும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் இருக்குது.
அதே மாதிரி ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். என்னதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குது கன்னி ராசிக்காரர்களுக்கு. அப்புறம் பாருங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து குரு வந்து பத்தாம் இடத்துக்கு போய் தொழில் மேன்மை, என்ன வேலை செய்கிறீங்களோ என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதில் எகெயின் பேக் டு ஃபோக்கஸ். இது வந்து ஒரு லாபங்கள் எடுக்கக்கூடிய முதல் டூ வீக்ஸ் வந்து ஒரு லாபங்கள் எடுத்து சில பிரச்சனைகள் சார்ட் அவுட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புக்கு அப்புறம் அது அப்படியே கண்டினியூ மெயின்டெனன்ஸ் மோடில் கண்டினியூ பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா இதுவரை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஃபோக்கஸோட கான்சன்ட்ரேஷனோட படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. ஏன்னா புதன் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை. செவ்வாயோட சேர்ந்து அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் முழுவதும் பாதிக்கப்பட்ட புதன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிச்சிருக்கிறார். ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஹையர் ஸ்டடீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த டைமை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் நாளைக்கு நல்லாவே ஓரளவுக்கு படித்து நீங்கள் எளிதில் வந்து உங்களுடைய எக்ஸாம்ஸ் உங்களுடைய தேர்வுகளை வந்து வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அதே சமயத்தில் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சனி வந்து ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கடந்த ஆறு மாதமாகவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு ப்ரெஷரும் கொடுத்துட்டு இருந்தது வந்து கொஞ்சம் சற்று தனியும். உச்சகுருவின் பார்வை சனி மேலே விழுகிறனால கொஞ்சம் வந்து டென்ஷன் விலகி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் ராகு ஆறாம் இடத்தில் பன்னெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறது பெரிய ஒரு தொந்தரவு இல்லை. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பாருங்கள், குரு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். இது என்னன்னா இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கடன் இருந்ததுன்னா சில லாபங்கள் எடுத்து கடனை அடைச்சிக்கலாம். சிசி லிமிட் ஓவர் டிராஃப்டில் வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கக்கூடிய அமைப்புகள் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் உண்டு. ஸோ அதனால் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. பொதுவாக சொல்லப்போனால் லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி வந்து ரொம்ப நல்லா இருக்கிறனாலையும் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் குருவின் பார்வை பெறுவதனாலையும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை, ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் ஃபேமிலியில் லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாகவே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகி கொஞ்சம் மா டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் டூரு அதெல்லாம் போய் மைண்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய, நம்மளுடைய உறவுகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வந்து கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை வந்து நல்லபடியாக சில விஷயங்களை பெறுவதற்காகவும் சில முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றி பெறுவதற்காகவும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு உச்சகுருவின் பார்வை வந்து நிறையா கிரகத்தை பார்த்து அந்த கிரகத்தோட கோர பார்வையை குறைத்து நல்ல ஆத்ம ஒளியை இல்லை ராசி மேலே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குறார். ஸோ அதை வந்து நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆண்டின் கடைசி மாதமாக இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்போட கன்னிராசிக்காரங்க இந்த இந்த வருடத்தை முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கொடுக்கறதுங்க. இது வந்து பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நம்ம ஜாதகத்தை போட்டு எப்படி என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசைகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது சுமாரான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, என்ன புக்தி போய் கொண்டிருக்கிறது, என்ன அந்தரம் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் நான் சற்று ஆராய்ந்து அதில் என்ன ஆதிபத்தியம் செயல்பட்டு கொண்டிருக்குது, இப்போ என்ன கர்மா வந்து உங்களுக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பதினெட்டு வருஷ அனுபவமாகிய ஜோதிடத்தில் வந்து ஆராய்ந்து, அதுவும் இப்போ நம்ம பேசின அந்த கோச்சார அமைப்பு, அதாவது குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, இந்த மாதிரி மாத கிரகத்தின் செவ்வாய், சுக்கிரன், சூரியன் பெயர்ச்சிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது எப்படி அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அடுத்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எப்படி இருக்குது, அடுத்த ஒன் இயர் எப்படி இருக்குது, நம்மளோட லைஃப் பேட்டர்ன் என்ன, என்ன மாதிரி துறை நமக்கு ஏற்றதாக இருக்கிறது, எது மாதிரி டைமில் நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யலாம், எது மாதிரி டைமில் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும், எப்போ வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், எப்போ வந்து வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள், எப்போ வந்து தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள், எப்போ வந்து கடனை அடைக்க முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து எப்படி வருது, திருமண தடைகள் கொடுத்து கொண்டிருந்தவங்களுக்கு திருமண விஷயங்கள் எப்போ வரும், புத்திர பேரு உச்சகுருவின் பார்வை ஐந்தாம் இடத்துல விழுகும் பொழுது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இதுவரை பெறாமல் நம்ம ரெண்டு மூணு வருஷமா காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அது அது இல்லாமல் கூட நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறது எல்லாமே நாம சரியா பார்த்து துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எப்போ நம்ம இது மாதிரி வாழ்க்கை திட்டங்கள் நம்ம செய்யலாம், எப்போ செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் நல்லபடியாக முடிவு செய்து திட்டமிட்டு வீணான பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து எது நமக்கு செஞ்சால் நமக்கு சாதகமாக இருக்குமோ, எது நமக்கு பிராப்தமான விஷயமோ அதை அறிந்து தேவையற்ற விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்து நம்ம வந்து படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, திருமண விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைகள் பற்றிய விஷயமா இருந்தாலும் சரி, முதலீடு பற்றிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எது மாதிரி டைமில் எந்த விஷயத்தில் எந்த டைம் பண்ணால் நமக்கு பாசிட்டிவாக வரும், இப்போ என்ன ட்ரெண்டு நம்ம லைஃப்பில் என்ன பிராப்தங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது, என்ன குறி காட்டுது, அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் ஒன் இயர் டூ இயர்லாம் என்ன மாதிரி விஷயத்தை குறி காட்டுகிறது நம்மளுடைய லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குதுங்கிறெல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முடிவுகளை எடுக்குமேயானால் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.